ஸோ கைஸ், நம்ம உளுந்தூர்பேட்டையிலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட மணிமுத்தாறே வந்துட்டோம். ஸோ I think இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. உங்கள் பாருங்க, மணிமுத்தாறில் தண்ணி போகுது, தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஒரு நிமிஷம் இல்லைங்க, நின்னே பார்த்துட்டே போவோம். இந்த மாதிரி வியூ கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். வரும். வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, லுக்ஸ் கிரேட். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இங்கெல்லாம் போகுது. செமையாக இருக்குல்ல? ஓகே கைஸ், let's go போகலாம். நல்லாவே தண்ணி போகுது. இதுக்கும் மேலே போயிருந்துருக்கு, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா அந்த மண்ணோட ஈரப்பதம் அந்த ஓரத்தில் வந்து நல்லாவே தெரியுது. ஓகே, இதுக்கப்புறம் ஒரு சின்னாறுன்னு ஒரு ஊர் வரும். அங்கேயும் நான் தண்ணி போச்சுன்னா அதையும் கவர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெச்சில் வந்து மேஜர் ஸ்பாட்னு எடுத்துட்டிங்கன்னா அடுத்து வேப்பூர், வேப்பூர் விட்டால் வந்து டேரெக்டாக பெரம்பலூர், பெரம்பலூருக்கு அப்புறம் சமயபுரம், திருச்சி, அப்புறம் டேரெக்டாக வந்து எல்லா துவரங்குறிச்சி, கொட்டாம்பட்டி, அப்படி அப்படி போய் நேராக madurai. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மெயினாக ரைடிங் போஸ்டர். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து நீ கண்டினியூஸாக வந்து ஒரு 600 கிலோமீட்டர்ஸ் டிரைவ் எடுக்கிற அப்படின்னு. அதுவும் அடிக்கடி எடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சில பேக் பெயின்ஸ் வரும். அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுறோம், பாடி எப்படி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. இல்லை, ஒன்று நம்ம ஃபிட்னஸ். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். This is very important. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபிட்னஸ் வந்து மெயின்டைன் பண்ணியே ஆகணும். அது வந்து நீங்கள் அந்த ஃபிட்னஸ் வந்து you can go to your gym, do some fitness work outs. அப்படி இல்லை அப்படின்னா you can have some alternatives. வீட்டில் இருந்து கூட பண்ணலாம். இப்போ நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் என்னோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, அந்த செல்ஃப் மோட்டிவேஷன் வந்து ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து ஜிம்முக்கு போனோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த மோட்டிவேஷன் வந்துடும்.
நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பாடி பில்டிங் தான் பண்ணணும்னு தேவையில்லை. You can just make sure that your muscles are strengthen. So muscle strengthening work out மட்டும் பண்ணாலே போதும், உங்கள் பாடி வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கும். ஸோ அதை நான் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். I am also a fitness freak. எனக்கு வந்து டெய்லி எப்படி ஜிம்முக்கு போகாமல் இருக்க முடியாது. I am into fitness for close to 4 to 5 years. இதுதான் கோமுகி ஆறு. கோமுகி ஆறுலேயும் நல்லா தண்ணி போகுது, இங்கே பாருங்கள். வாவ். ரெண்டாவது நம்ம ரைடிங் போஸ்டர். போஸ்டர் என்ன அப்படின்னா, பைக்கில் போகும்போது வந்து எப்பயுமே முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்டிஃபாக உட்காராம ரிலாக்ஸ்டு பொசிஷனில் தான் உட்காந்துருக்கணும். அதுக்கு நம்ம தண்டர்பேர்டு வந்து சீட்டிங் பொசிஷன் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பாடியில் வந்து என்டையர் லோடு உங்களோட போனோட ஸ்பைனில் இறங்காமல் உங்களோட தையில் இறங்குற மாதிரி நீங்கள் உட்காந்துக்கணும். லிட்டில் ஸ்ட்ரைட், ஹேண்ட்ஸ் வந்து கை வந்து கொஞ்சம் மேலே தூக்கி இருக்கும். அந்த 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 ஹேண்டில் பார் பொசிஷனே அப்படி தான் இருக்கும். அதுதான் இதில் இருக்க அட்வான்டேஜ். சில இதில் பார்த்தீங்கன்னா லோ ஹேண்டில் பார் இருக்கும், ரொம்ப ஹைட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஷோல்டர் பெயின் வந்துடும். இது வந்து கரெக்டான பொசிஷனில் இருக்கும். நம்ம வந்து அப்படியே ரிலாக்ஸ்டு பொசிஷனில் போகலாம். எப்போ உங்களுக்கு பெயின் வர்ற மாதிரி தையிலையோ இல்லாட்டி பேக்லேயோ ஃபீல் ஆகுதோ பிரேக் போட்டுருங்க. அதுக்கு தான் அந்த 40 மினிட்ஸ் 45 மினிட்ஸ் நான் சொல்கிறது. அதுக்கு மேலே வந்து நம்மளால் கண்டினியூஸ் உட்கார முடியாது. You need certainly 10 minutes of break after 45 minutes. அப்படி பண்ணீங்கன்னா உங்களோட பேக் பெயின் வந்து கம்ப்ளீட்டாக இருக்காது. Even you can go for one whole day ride in Thunderbird or any of the comfortable seating positions. அது வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான பெயினும் வராது. ஸோ வெள்ளாறில் தண்ணி போகுது. எஸ், நிறைய போயிருக்கு, இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட் ஆனால் ஸ்டில் போகுது. ஓ, நம்மால் பாருங்க, இண்டிகேட்டரே போட மாட்டார், அப்படியே திரும்புவார். நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். ஸோ கைஸ், அதே மாதிரி ராஜபாளையத்தில் நீங்கள் எதுவும் ஸ்பெசிஃபிக் ஸ்பாட்ஸை வந்து ரிவ்யூ பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்களுக்கு எதுவும் ஆசை இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அந்த இடத்த போயிட்டு கேட்டு அப்பாயின்மெண்ட் கிடச்சதுன்னா நான் கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுவேன். ராஜபாளையம் மட்டும் இல்லை, ஈவன் இப்போ போகிறது வந்து ராஜபாளையன்றனால நான் அதை சொன்னேன். வேறு எதுவும் லொக்கேஷன்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ரிவ்யூ பண்ணணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள். தாராளமாக நம்ம வந்து ஒரு நாள் பிளான் பண்ணிவிட்டு நான் போய் கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஓகே கைஸ், இப்போ இதுதான் சின்னாறு நான் சொன்னது. ஆஹா, I think தண்ணி போகுது, ஆனால் இது நம்மளால் பார்க்க முடியல, ஏன்னா இது ரொம்ப பிளாக் ஆகிருக்கு. இது ஒரு சின்ன ஊர் தான், பட் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு நாள் உள்ளே வந்து இங்கே ஃபுல்லாக கவர் பண்ணணும், கண்டிப்பாக போடுவோம் ஒரு நாள். கைஸ், kaveri, வாவ், இதில் ஆஸ் யூஷுவல் தண்ணி போயிட்டே தான் இருக்குது. காவேரியில் தண்ணி போனாலே ஒரு சந்தோஷம்தான்.
அதே மாதிரி தான் வைகை ஆற்றுலையும். Kaveri வைகையில் தண்ணி போனாலும் எப்பயுமே ஒரு சந்தோஷம்தான். ஓகே, ஃபைனல்லி ஒத்தக்கடை டோல்கேட் வந்தாச்சு. நம்ம ஆல்மோஸ்ட் madurai ரீச் பண்ணிட்டோம்ப்பா. இன்னும் 8 கிலோமீட்டர் தான். இந்த ஒத்தக்கடை டோல்கேட் தாண்டினதுமே ஒரு அண்ணன் அங்கே சர்பத்து போட்டு வச்சுருப்பாரு. அந்த கடையில் சர்பத்து சூப்பராக இருக்கும். ஒரு வேளை அந்த கடை இன்றைக்கி இருந்தால் நம்ம கண்டிப்பாக சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா அடுத்த நேராக ஏர்போர்ட்டு தான். ஸோ டோல்கேட் வந்துருச்சு, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு பார்த்தாலே. போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். கடை மூடி இருக்கா? போட்டிருக்காரா மூடி இருக்கா? மூடி இருக்கு அந்த கடை இல்லை நினைக்கிறேன். வாவ், இருக்கு. கிரேட்.
ஃபைனலி Rajapalayam ரீச் ஆயாச்சு guys. It's my home town. Please like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஃபீட்பேக் எதுவும் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அது எங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்தராக வந்து நான் இங்கே இருக்க இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் எல்லாம் நான் ரிவ்யூ எடுத்து போடுறேன். லைக் அய்யனார் கோயில், ராக்காச்சிம்மன் ஃபால்ஸு, அதுக்கப்புறம் வந்து ராஜபாளையம் டாக் பற்றி அப்பாயின்மெண்ட் கிடச்சா. Please wait for more videos. Thank you once again.